அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, மின் கபலு மின் கபலி, எப்ப மின் கபலு வரும், எப்ப மின் கபலி வரும்? மின் கபலு ஹுதல் லின்னாஸ், மின் கபலு ஹுதல் லின்னாஸ்னு வந்துரு. மின்னு ஜர்ரு செய்யல. ஏன்? லா யஅதி பஅதஹா முதாஃப் இலை, அந்த மின் கபலுக்கு பின்னால முலாஃப் இலைஹி எதுவும் வரவில்லை. எனவே அது லம்மத்தின் மீது மபனியா, எனவே ரஃபா செய்ய. மின் கபல் உண்டு, அது ரஃபா செய்யப்பட்டதா சரிங்களா? சரி, எப்ப மின் கபலின் வரும்? மின் கபலில் ஃபஜ்ர் இலாஃபத் செய்யப்படும். பின்னாடி இலாஃபத் வந்தா அது முஅரபாய், அதோடைய இஅராப் மாற்றப்படும். யஅதி பஅதஹா முலாஃப். பாருங்க, மின் கபலில் ஃபஜ்ரில பின்னாடி அல் ஃபஜ்ர் என்ற வார்த்தை வந்துரும். மின் ஜார் கபலி மஜ்ரூர் முலாஃப் அல் ஃபஜ்ரி முலாஃப் இலை. கபலி என்பது இஸ்முன் மஜ்ரூர், ஜர் செய்யப்பட்ட இஸ்மா வந்திருக்கு. அலாமத்து ஜர்ரிஹி அல் கஸ்ரா, அதோடைய அலாமத்து கஸ்ர் செய்ய. சரிங்களா? அடுத்தபடியா இலாஃபத் இல்லாம மஸ்தரே முஅவ்வல் வந்தாலும் அந்த மின் கபுலு என்பது மின் கபலின்னு மாறி போயிடும். மின் கபுலுன்னு இருக்கு, பின்னாடி ஒரு வார்த்தை வரும், மின் கபலி அன் தமஸ்ஸூஹா. பாருங்க, அன் தமஸ்ஸூஹா முலாரியான ஃபஅலோட அன்னு வந்துட்டா அது மஸ்தரே முஅவ்வல் ஆயிரும், மஸ்தர் ஆயிரும் நம்ம கேள்விப்பட்டோம். மின் கபலுக்கு பின்னாடி அன்னோட சேர்ந்து முலாரியான ஃபஅல் வந்திருப்பதனால் என்னவாயிரும்? மின் கபலி, அதுக்கு கசர் செய்யப்படும். பின்னாடி இலாஃபத் வந்தாலும் அல்லது மஸ்தரே முஅவ்வல் வந்தாலும் மின் கபுலு என்பது மின் கபலி என்று ஆயிரும். மின் கபுலு மின் கபலி, கபுல என்று வருமா? கபுல என்று வரும். அது எப்ப வரும் அப்படின்னா ஜர்ருடைய ஹர்ஃபுகள் அதை முந்தாமல் இருந்தால், கபுல என்ற வார்த்தையை முந்தாமல் இருந்திருந்தால் கபுலன்னு வரும். மின்னோ அல்லது ஹர்ஃபுடைய ஜர்ருகளோ வந்துருச்சா அது கபுலு அப்படின்னு வரும். எப்ப அந்த ஜர்ருடைய ஹர்ஃப் கபுல் என்ற வார்த்தையும் சேர்ந்து வந்து அதுக்கு பின்னாடி இலாஃபத்தோ அல்லது மஸ்தரே முஅவ்வலோ வந்துட்டா மின் கபிலி அப்படின்னு வரும். எதுவுமே வராவிட்டால் கபுல ஹர்ருடைய ஜர்ருடைய ஹர்ஃபுகள் மட்டும் வந்தால் கபுலு, ஜர்ருடைய ஹர்ஃபும் கபுலு சேர்ந்து பின்னாடி இலாஃபத்தோ அல்லது மஸ்தரே முஅவ்வலோ வந்தால் அது மின் கபிலி என்று. அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.